எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கேனி முழங்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமத்துவ கொள்கையை தந்த தளபதி வழியில் செல்ல தமிழர் படையே வருக வருக என்று வரவேற்று, உங்களின் அன்பு ரசிகனாய், ஆற்றல் உங்களிடம் பெற்றுக்கொண்ட செயல் வீரனாய், ஆண்டுகள் 30 உங்களோடே பயணித்து எளிய குடும்பத்தில் பிறந்து இயன்ற கல்வியை கற்று தமிழையும் உங்களையும் சுவாசித்து சுவாசித்து தமிழ் படிக்க கற்றுக்கொண்ட நான் கொஞ்சம் கவி பாடவும் கற்றுக்கொண்டேன். சொந்த நடை கொஞ்சம், மற்றவரிடம் இருந்து பெற்ற நடை கொஞ்சம், உங்களை புகழ வேண்டும் என்று நினைத்தவுடன் வந்த வார்த்தைகள் கொஞ்சம் என்று காலையிலே எழுந்தவுடன் அருந்துகின்ற புத்துணர்ச்சிக்கு காஃபி எப்படி பால், டிக்காசன், சர்க்கரை என்று வெவ்வேறு இடங்களிலிருந்து பெற்று அன்றைய நாளை புத்துணர்ச்சியாக்க பருகுகிறோமோ அதை போல இந்த கவிதையை உங்கள் செவிகளுக்கு அளிப்பதிலே நான் பெருமை அடைகிறேன். 30 ஆண்டு கால தொடர் இயக்க வரலாற்றில் எல்லா நிலைகளிலும் உங்களோடு பயணிக்கின்ற வாய்ப்பை தந்த கழக தலைவர் தளபதி அவர்களே, இந்த மேடையிலே இந்த எளியவனுக்கும் வாய்ப்பளித்த கழக பொதுச் செயலாளர் அவர்களே, கட்சி ஆரம்பித்த பிறகு கழகத்தை வழிநடத்த மாவட்டந்தோறும் ஆட்கள் இருக்கிறார்களா என்று கேட்ட அரசியல் புரிதல் தெரியாத அரசியல்வாதிகளுக்கு 120 மாவட்டங்களுக்கும் செயலாளர்களை நியமித்து 2ஆம் ஆண்டு விழாவை நடத்தி இருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லாமல் சொல்லி இருக்கின்ற கழக தலைவர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு கிடைத்த சொத்து.
உலகுக்கு மூன்றெழுத்து, உழவுக்கு மூன்றெழுத்து, உண்மைக்கு மூன்றெழுத்து, தலைமைக்கு மூன்றெழுத்து, தாய்மைக்கும் மூன்றெழுத்து, தமிழுக்கு மூன்றெழுத்து, தரணிக்கு மூன்றெழுத்து, தரணி போற்ற வாழ்வுக்கு மூன்றெழுத்து, வாக்கிற்கு மூன்றெழுத்து, வெற்றிக்கு மூன்றெழுத்து, ஆட்சிக்கு மூன்றெழுத்து, அதை அமைக்கப் போகும் உங்கள் பெயரும் மூன்றெழுத்து. அதை அமைக்கப் போகும் உங்கள் பெயரும் மூன்றெழுத்து. எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பு அதற்கும் மூன்றெழுத்து. உங்களை நெஞ்சில் தாங்கி நிற்கும் எங்கள் உயிருக்கும் மூன்றெழுத்து. வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில், வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் மட்டும் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர். வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர்கள். கருத்து முரண்கள் ஆனாலும் அரசியல் ஆய்வு அரங்கில் நோக்கில் பார்த்தால் பெரியாரையும் பெருந்தலைவர் காமராஜரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவர் டாக்டர் கலைஞரையும் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் தமிழகம் ஆக பெரும் ஆளுமைகளாக கொண்டாடத்தான் செய்கிறது. காரணம் வேறல்ல, அனைவருமே மக்கள் மனங்களை தமிழ்நாடு சார்ந்த கருத்தியலை கருத்துகளால் அரசியல் செயல்பாடுகளால் வென்ற தமிழக அரசியலின் வீரியமிக்க பேராளுமைகள். அதற்கு பின் வந்திருக்கும் தமிழக அரசியலின் ஒரே வீரியமிக்க ஆளுமை, வெற்றி மிக்க ஆளுமை நீங்கள் மட்டும்தான் என்பது நிஜம். அது மட்டுமா, உலகத் தமிழர்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தாராள இடம் பிடித்த தமிழன் நீங்கள் என்பதும் நிஜம். தாராள இடம் பிடித்த தமிழன் நீங்கள் என்பதும் நிஜம். நடிகர்கள் எல்லாம் நடிகர்கள் எல்லாம் நடிகர்கள் தான். ஆனால் நடிகர்களில் தலைவராக நாடாளும் தகுதியாக எல்லோரும் எல்லோராலும் எளிதில் ஆகிவிடவும் முடியாது, மக்களை எளிதில் ஈர்த்துவிடவும் இயலாது.
முன்னணியில் நின்றவர்களால் மட்டுமே அது முடியும். அப்படி பார்த்தால் அன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்று நீங்கள்தான், நீங்கள் மட்டும்தான். நேற்று வரை நீங்கள் நடிகன், நேற்று வரை நீங்கள் நடிகன், இன்று நீங்கள் தலைவன். நேற்று வரை நீங்கள் நடிகன், இன்று நீங்கள் தலைவன். இனி என்றும் நீங்கள் மட்டுமே தலைவன். இனி என்றும் நீங்கள் மட்டுமே தலைவன். உச்சத்தில் இருக்கும் உங்களை பின்தொடரும் எங்களை போன்ற ரசிகர்கள் என்று ஏளனம் செய்கின்றார் சிலர். ஆம், ஒரு நாள் நாங்களும் ரசிகர்கள்தான். ஒரு நாள் நாங்களும் ரசிகர்கள்தான். திரையில் தெரிந்த உங்களை மனதில் நிறுத்தி ரசித்து திளைத்தவர்கள்தான். ஆனால் என்று நீங்கள் மன்றங்களை எல்லாம் மக்கள் இயக்கமாக மாற்றினீர்களோ, என்று நீங்கள் மன்றங்களை எல்லாம் மக்கள் இயக்கமாக மாற்றினீர்களோ, அன்றே எங்களையும் மக்கள் தொண்டர்களாக மாற்றிவிட்டீர்கள். அன்றே எங்களையும் மக்கள் தொண்டர்களாக மாற்றிவிட்டீர்கள். அது மட்டுமா, அன்றே எங்களை அரசியல் திசை நோக்கியும் திருப்பிவிட்டீர்கள். அன்றே எங்களை அரசியல் திசை நோக்கியும் திருப்பிவிட்டீர்கள். அமைதி பெரும்படையாய் ஆக்கிவிட்டீர்கள். அமைதி பெரும்படையாய் ஆக்கிவிட்டீர்கள். நிலங்கள் 5, திணைகள் 5, பஞ்சபூதங்கள் 5. எங்களின் வெற்றி தலைவா, நீங்கள் தந்த கொள்கை தலைவர்களும் 5. எங்கள் வெற்றி தலைவா, நீங்கள் தந்த கொள்கை தலைவர்களும் 5. அந்த ஐந்தில் தான் உலகம் அடங்கியது. அந்த ஐந்தில் தான் உலகம் அடங்கியது. நீ தந்த நம் ஐம்பெரும், நீ தந்த நம் ஐம்பெரும் தலைவர்களுக்குள் தான் தமிழக அரசியலே அடங்கி இருக்கிறது. நீ தந்த ஐம்பெரும் தலைவர்களுக்குள் தான் தமிழக அரசியலே அடங்கி இருக்கிறது. தந்தை பெரியார் இல்லாத சமூக சீர்திருத்தம் இல்லை. தந்தை பெரியார் இல்லாத சமூக சீர்திருத்தம் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் இல்லாத நிர்வாக நேர்மை இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் இல்லாத நிர்வாக சீர்திருத்தம் இல்லை. அண்ணல் அம்பேத்கர் இல்லாத சமூக நீதி இல்லை. வீரமங்கை வேலு நாச்சியார் இல்லாத விவேகமான வெற்றியோ பெண் வீரமோ இல்லை.
மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் இல்லாத விடுதலை வேட்கை இல்லை. இந்த ஐவரை தேர்ந்தெடுத்த எங்கள் வெற்றி தலைவரே, நீங்கள் இல்லாமல் இனி தமிழக அரசியலும் இல்லை, தமிழ்நாடு அரசின் ஆட்சி அதிகாரமும் இல்லை. கொள்கை என்ற பெயரில் கொள்ளை பேயாகி, கொள்ளை பேயாகி, கொள்ளை நோயாகி எல்லை கடந்து தொல்லை கொடுக்கும் ஆட்சியாளர்களுக்கு, எல்லை கடந்து தொல்லை கொடுக்கும் ஆட்சியாளர்களுக்கு அபாயமணி அடிக்கத்தான் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை தந்தாய். மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை தந்தாய். மக்கள் மனங்களில் சமூக நல்லிணக்கம் காக்கும் சமூக நீதி வளர்த்தாய். பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, இளைஞர் நலன், போதை ஒழிப்பு, முதியோர் பாதுகாப்பு, ஒட்டுமொத்த தமிழகத்தின் பாதுகாப்பு, இப்படி நீ வகுத்திருக்கும் செயல் திட்டங்கள் தான் இனி வரும் காலங்களில் அரசியல் சட்டங்களாக போகின்றன. நீ வகுத்தெடுத்த அரசியல் சட்டங்களாக போகின்றன. கொள்கை தந்த தலைவா, கொள்கை கந்த தலைவா, நீதான் எங்களுக்கு ஒரு கொடி தந்தாய், நீதான் எங்களுக்கு ஒரு கொடி தந்தாய். இரட்டை போர் யானை பலம் கொண்ட நட்சத்திர படையாக்கி எங்களை இரட்டை போர் யானை கொண்ட நட்சத்திர படையாக்கி வாகைப்பூ சூட வைத்தாய். செடி கொடிகளையும் காக்க வந்த நம் கொடியால் தமிழ் கொடி உயரும், தமிழன் ஏறும் படி உயரும். செடி கொடிகளையும் காக்க வந்த நம் கொடியால் தமிழ் கொடி உயரும், தமிழன் ஏறும்படி உயரும். எல்லாம் தந்துவிட்டு, எல்லாம் தந்துவிட்டு நீ எப்போதும் போல எதுவும் தெரியாதது போல அமைதியாக இருப்பாய். எங்களுக்குத்தான் தெரியும் நீ யார் என்று, எங்களுக்குத்தான் தெரியும் நீ யார் என்று. புயலுக்கு பின் அமைதி என்பார், புயலுக்கு பின் அமைதி என்பார். ஆனால் உன் அமைதிக்கு பின் பெரிய புயலே இருக்கிறது. அதை உன் அரசியல் எதிரிகளும் அறிந்தே வைத்திருக்கின்றார். அதனால்தான் உனக்கு எதிராய் என்ன செய்வதென தெரியாமல் இங்கும் அங்கும் ஓடி எங்கெங்கோ இடித்து கொண்டு எதுவும் செய்ய இயலாமல் இழித்து கொண்டு நிற்கின்றார். மக்களுக்கென்றே பிறந்த சிலருக்கு மட்டுமே மகுடம் நிலைக்கும். மக்களுக்கென்றே பிறந்த சிலருக்கு மட்டுமே மகுடம் நிலைக்கும். அந்த சிலரால் மட்டுமே மாநிலம் சிறக்கும்.
அன்று காமராஜர், அதற்கு பின் அறிஞர் அண்ணா, அவருக்கு பின் அவர் தம்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அன்று காமராஜர், அதற்கு பின் அறிஞர் அண்ணா, அவருக்கு பின் அவர் தம்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தலைவா, இந்த மூன்று பேர் ஆட்சியின் முத்தான நல்லவைகளை தேர்ந்தெடுத்து, தலைவா, இந்த மூன்று பேரின் ஆட்சிகளின் முத்தான நல்லவைகளை தேர்ந்தெடுத்து ஒரு மாபெரும் நல்லாட்சியை நாட்டிற்கு தரப்போவது நீ மட்டும்தான், நீ மட்டும்தான், நீ மட்டும்தான். 2026, 2026 234 நீ எழுத போகிறாய் புதிய வரலாறு. 2026 234 நீ எழுத போகிறாய் புதிய வரலாறு. நீ எப்போதும் சொல்வது வெற்றி நிச்சயம், நீ எப்போதும் சொல்வது வெற்றி நிச்சயம். இப்போது சொல்கிறோம், உன் வார்த்தைகள் நிஜமாக போவது, இனி உன் வார்த்தைகள் நிஜமாக போவதுதான் எங்கள் நெஞ்சார்ந்த லட்சியம். உங்கள் வார்த்தைகள் நிஜமாக போவதுதான் எங்கள் நெஞ்சார்ந்த லட்சியம். நாளை அமைய போகிறது உன் ஆட்சி, நாளை அமைய போகிறது உந்தன் ஆட்சி. அதை கண்டு அதிரப் போகிறது இன்றைய ஆளும் கட்சி. நாளை அமைய போகிறது உந்தன் ஆட்சி, அதனை கண்டு அதிரப் போகிறது இன்றைய ஆளும் கட்சி. இந்த மாபெரும் சபையினில் மகத்தான வாய்ப்பை வழங்கிய மாசற்ற தமிழகத்துக்கு தலைமகனாய் பதவியேற்க இருக்கும் தங்க தலைவா, நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் தஞ்சை விஜய் சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.